திமுகவுக்கு ஆதரவான அலைதான் வீசுகிறது, எதிரான அலை வீசவில்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இப்ப இருக்கக்கூடிய கள நிலவரம் என்னவாக இருக்கு? இது அடுத்து மாறுமா மாறாதா?
இல்ல, இந்த ஆட்சியிலையும் விமர்சிக்க தகுந்த பல விஷயங்கள் இருக்கு. சட்டம் ஒழுங்கு விஷயத்துல சட்டத்தை மீற நினைக்கிறவர்களுக்கு ஒரு தார்மீக ஒரு என்ன சொல்றது, ஒரு மாரல் ஃபியரை ஏற்படுத்துற மாதிரி எதுவும் பெருசா நடக்கல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட கூட்டணி பலம் சமீபத்தில் நடந்து முடிஞ்ச தேர்தல் முடிவுகளை கண்ணால பார்க்கிற போது திமுக வலுவான அணிதான். இன்னைக்கு தேர்தல் நடந்தால் இந்த வடிவத்திலேயே எல்லாரும் இந்த கெதிலேயே இருந்து தேர்தல் நடந்தால் திமுக தான் ஜெயிக்குங்கிறது யாரும் மறுக்கல. எதிர்ப்பு அலையில் ஆதரவு அலை வீசுகிறதுன்னு எந்த அலையை அவர் பார்த்தாருன்னு தெரியல. மெரினால நின்றுகிட்டு நீங்க பார்க்க முடியாது, கடல் அலை இல்லை அந்த அலையை பார்க்கறதுக்கு, உணர்வால தான். இன்னும் சொல்ல போனா முடிவுகள் வந்தாதான் அந்த அலை இவ்வளவு இருந்துச்சா இல்லையான்னே புரிஞ்சுக்க முடியும். ஆனா மக்கள் அங்கங்கே பேசுறது அப்படி இப்படி காதுகளை விழல. அப்படி வச்சு பார்த்தா விமர்சனம் வந்து இந்த ஆட்சிக்கு எதிராக இருக்கு.
இருக்கு இருக்கு ரேஷியோ
பேசுறது பொதுமக்கள் அல்ல, பொதுமக்கள் மட்டுமல்ல, திமுக காரனை இந்த ஆட்சியை விமர்சிக்கிறான். என்னங்க தலைவர் என்னங்க அப்படின்னு சொல்றது உங்க காதுல விழலையா?
எதுக்கு அப்படி இந்த வார்த்தை வருது?
பல பல காரணம். சுய தேவை நிறைவேறாதது, தன் வீட்டு பிள்ளைக்கு இன்னும் வேலை கிடைக்காம இருக்கிறதுன்னு ஆயிரம் அவனும் பொதுமக்கள் ஒருத்தன் தானே.